வணக்கம். நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்குமான முதல் டி டுவெண்ட்டி போட்டி ஆக்லாண்டில் நடைபெற்றது. இதில் பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி முதல்ல பவுலிங்கை தேர்வு செய்ய, நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினாங்க. ஆரம்பத்திலேயே டெவான் கான்வே டக் அவுட் ஆகி அதிர்ச்சி தந்தார். அதுக்கப்புறம் ஃபின் ஆலன் முப்பத்தி நாலு ரனில் அவுட்டாக நியூசிலாந்து அணி தடுமாற தொடங்கினாங்க. அந்த சமயத்தில் கேன் வில்லியம்சனும் டேரல் மிச்சலும் ரொம்ப சூப்பராக விளாண்டாங்க. அணியை சரிவிலேருந்து மீட்டாங்க. எழுபத்தி எட்டு ரன் பார்ட்னர்ஷிப் சேர்த்தாங்க. ரெண்டு பேருமே அரை சதம் எடுத்து அவுட்டாக நியூசிலாந்து அணி நல்ல ஸ்கோரை நோக்கி போனாங்க. குறிப்பாக டேரில் மிட்செல் ரொம்ப அதிரடியாக விளையாண்டார். இறுதியில் பிலிப்ஸ் பத்தொம்போது, சாப்மேன் இருபத்தி ஆறு ரன் எடுக்க நியூசிலாந்து அணி இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி இருபத்தி ஆறு ரன் குவிச்சாங்க எட்டு விக்கெட் இழப்பிற்கு. பாகிஸ்தான் பவுலிங்கில் அப்பாஸ் அஃப்ரிடி, ஷாகின் ஷா அஃப்ரிடி தலா மூணு விக்கெட் எடுத்தனர். ஹரீஸ் ராஃப் ரெண்டு விக்கெட் எடுத்தார். அடுத்து இரநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற கடினமான இலக்கை நோக்கி பாகிஸ்தான் அணி களமிறங்க தொடக்க ஆட்டக்காரர்கள் ரெண்டு பேருமே ரொம்ப அதிரடியாக விளையாண்டாங்க. சயீம் அயூப் இருபத்தஞ்சு, முகமது ரிஸ்வான் இருபத்தி ஏழு ரன் எடுத்து அவுட்டாக, அதுக்கப்புறம் பாபர் அசாம் அரை சதம் அடித்தார். மற்ற வீரர்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு அவுட்டாக இறுதியாக பாகிஸ்தான் அணி பதினெட்டு ஓவர்லேயே நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நியூசிலாந்து பவுலிங்கில் டிம் சவுத்தி ரொம்ப அருமையாக பவுலிங் போட்டார், நாலு விக்கெட் எடுத்தார். ஆடம் மில்னே, பென் சியர்ஸ் தலா ரெண்டு விக்கெட் எடுத்தனர். இறுதியாக நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றாங்க. டி டுவெண்ட்டி சீரீஸில் ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்னு முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த போட்டியோட சிறந்த வீரராக டேரில் மிட்செல் தேர்வு செய்யப்பட்டார். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.